நாகை மாவட்டம் பாப்பா கோவில் பகுதியில் பெட்ரோல் பங்கிற்கு செல்ல பைக்கில் கவனக்குறைவாக சாலையை கடக்க முயன்ற நபர் மீது எதிர் திசையில் அதிவேகமாக வந்த கார் மோதி பல மீட்டர் தூரம் தூக்கி வீசப்பட்டதில் அவர் உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி, வணக்கம். இந்த விபத்து குறித்தான முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் பாப்பா கோவில் சமத்துவபுரத்தை சேர்ந்தவர் முப்பது வயதான மணிகண்டன். ஆட்டோ ஓட்டுநரான இவர் தனது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் போட பாப்பா கோவிலிருந்து கருவேலங்கடியில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு திரும்பிய போது வேளாங்கண்ணியிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி சென்ற கார் எதிர்பாராத விதமாக மணிகண்டன் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக மோதியது. இதில் சுமார் நூறு மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்ட மணிகண்டன் கீழே விழுந்து தலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே பலியானார். தகவல் அறிந்து வந்த வேளாங்கண்ணி போலீசார் உடலை கைப்பற்றி ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து ஏற்படுத்திய காரை பறிமுதல் செய்த வேளாங்கண்ணி போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவர் உடலை கண்டு உறவினர்கள் க- கதறி அழுத சம்பவம் வந்து அந்த பகுதியில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய மோதி மணிகண்டன் தூக்கி வீசப்படும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.